அதே ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யா மஅஷர மன் ஆமன பிலிசானி வலம் யதுகுலில் ஈமானு கல்பா. முனாஃபிக்குகள் இப்படி தான் இருப்பாங்க. அவங்களோட ஈமான் உள்ளத்துல நுழையாது. வாயால ஈமான், அதாவது வாயால கலிமா சொல்லியிருப்பாங்க, ஈமான் உள்ளத்துல இல்ல. நாவால ஈமான் கொண்டு உள்ளத்தால ஈமான் கொள்ளாதவர்களே என்று சொல்லி ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா தக்தாபுல் முஸ்லிமீன், முஸ்லிம்களோட குறைகளை தேடவானாம், முஸ்லிம்களை பத்தி புறம் பேசவானாம். நீங்க முஸ்லிம்களோட குறைகளை தேடுவீங்கன்னு சொல்லி இருந்தால் அல்லாஹு தஆலா உங்களோட குறைகளை தேட தொடங்கிடுவான். மை யத்தபிஇல்லாஹு அவ்ரதஹு, யாருடைய குறையாவது அல்லாஹு தஆலா தேடினான் என்று சொன்னான். நான் ஒருத்தன் குறைய தேடுறேன், அல்லாஹ் ஏண்ட குறைய தேடுறான். அல்லாஹு தஆலா ஏண்ட குறைய வெளிப்படுத்துவான். எந்த அளவுக்கு இழிவுன்னு சொன்னால் யஃப்லஹுஹு ஃபீ பைத்திஹி, வீட்டுக்குள்ள வச்சு அல்லாஹு தஆலா எங்களை இழிவுபடுத்திடுவான். சுபஹானல்லாஹ். படச்சிறப்பு வல்லவன் அல்லாஹ் எங்களோட குறைகளை என்ன செஞ்சிருவான்டா, வெளியே கெடுத்துருவான். நாங்க யாருக்கும் சொல்லிட்டு இருக்க மாட்டோம், ஆனா அது தன்னால வெளியே வந்துடும். ஏன், என்ன காரணம்? நாங்க இழிவுபடுறதுக்கு நாங்க தான் காரணம். ரப்ப குத்தம் சொல்லி வேலை இல்லை. நாங்க இழிவுபடுத்தப்படுறோம்னா அதுக்கு நாங்க காரணம். நாங்க அடுத்தவன் குறைய பேச போனோம், அல்லாஹ் எங்கட குறைய வெளிப்படுத்திட்டான், எங்களை இழிவுபடுத்திட்டான். யார் காரணம்? நாங்க தான் காரணம். நான் அடுத்தவன குறைய பேச போனா அல்லாஹ் ஏன குறைய வெளிப்படுத்திடுவான்.